வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்திய பங்குச்சந்தை கடுமையான சரிவில் காணப்படுது. நம்மளுக்கு 800 புள்ளிகள் பக்கமாக சரிந்து காணப்படுறதுனால தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் அதிரடியான ஏற்றத்தில் இருந்தாலும் பங்குச்சந்தை வந்து மேலும் உயர்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறதுனால இதை சார்ந்து தங்கம் விலை பார்த்தீங்கன்னா எப்படி ஏறுனுச்சோ அதே மாதிரி சரியறதுக்கான வாய்ப்புகளும் வந்து சிறப்பாக அமைஞ்சிருக்கு. இன்னையோட தங்கம் விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் நேற்றுக்கு 90 ரூபாய் வந்தது, 2 ரூபாய் விலை உயர்ந்து 92 ரூபாவாக இருக்குது. 8 கிராம் 720 ரூபாவாக இருந்தது, 16 ரூபாய் விலை உயர்ந்து 736 ரூபாவாக இருக்குது. இன்றைக்கி மட்டும் என்ன இருக்குன்னா ஒரு கிலோவுக்கு 2000 ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுற வெள்ளியோட விலை நம்மளுக்கு வந்து மேலும் எந்த ரேஞ்சில் இருக்கணுமோ வரவிருக்கும் வாரத்தில் 97,500லேருந்து 80,500 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 98% இருக்குது. 24 கேரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை 7,276 இருந்தது, 55 ரூபாய் விலை உயர்ந்து 7,331 இருக்குது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 58,208 இருந்தது, 8 கிராமுக்கு 440 ரூபாய் விலை உயர்ந்து 58,648 ரூபாய்ங்கிற அதிரடி ஏற்றத்தில் காணப்பட்டாலும் இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் ஏற்றம் சரிவு இருந்தாலும் சரியதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. 61,550லேருந்து நம்மளுக்கு 52,950 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்குது. இதே வேளை 22 கிராம் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 6,669 இருந்தது, 51 ரூபாய் என்ன இருக்குன்னா விலை நம்மளுக்கு உயர்ந்து 6,720 இருக்குது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 53,352 இருந்தது, 408 ரூபாய் விலை உயர்ந்து 53,760 காணப்படுது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஏற்றம் சரிவு அப்படிங்கிறது தவிர்க்க முடியாத ஒன்றா தான் இருக்குது. நம்மளுக்கு 56,350லேருந்து 46,890 அப்படிங்கிற ரேஞ்சில் 22 தங்கத்தோட விலை வந்து சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரொடிக்ட் பண்ணியிருக்காங்க. இந்திய பங்குச்சந்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து 82,000 புள்ளிகளுக்கு கீழே வந்திருக்கு. நம்மளுக்கு இந்திய பங்குச்சந்தை இது வந்து பார்த்தீங்கன்னா அவ்வப்போது நடக்குது. ஒரு 15 நாட்களுக்கு இல்லை 20 நாட்களுக்கு ஒரு முறை நம்மளுக்கு வந்து ஒரு வாய்ப்பை கொடுக்குது. அந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு வந்து அதிகமான லாபங்களும் பெற முடியும். இந்திய பங்குச்சந்தை நமக்கு இன்று மட்டும் 760 புள்ளிகள் சரிந்து காணப்படுகிறது. இந்த சரிவின் காரணமாக நமக்கு தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை அதிரடியான உயர்வை கண்டு காணப்படுகிறது. இந்தியாவில் பங்குச்சந்தை மேலும் உயர்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதால் தங்கம் வெள்ளியின் விலை மேலும் வரும் நாட்களில் சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்று எதிர்பார்க்கலாம். இப்போது இந்திய பங்குச்சந்தை சரிவில் காணப்பட்டாலும் சில பங்குகள் சிறப்பாக செயல்பட்டு கொண்டுதான் வருகின்றன. குறிப்பாக ரிலையன்ஸ் பங்குகள் நமக்கு இப்பொழுதும் அதிரடியான உயர்வை கண்டு கொண்டே வருகிறது. இதனால் நமக்கு ரிலையன்ஸ் பங்குகளை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை இந்தியாவில் சரிவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அதேபோல் ரிலையன்ஸ் பங்குகள் மட்டும் இல்லாமல் நமக்கு டிசிஎஸ் பங்குகளும் நல்ல ஏற்றத்தை கண்டு வருவது இன்னொரு காரணமாக பார்க்கப்படுகிறது.